Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் மின் பணியாளர், பகல் காவலர், திருவலகு, சுயம்பாகி இப்படி பல்வேறு பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்து சமய அறநிலையத்துறை இங்கிருந்து தான் இந்த வேலை பதிவு வெளியே இருக்குது. அருள்மிகு அகஸ்தீஸ்வர சுவாமி திருக்கோயில், வில்லிவாக்கம், சென்னை. ஸோ இந்த இடத்துக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்பு விண்ணப்பம் கோரும் விளம்பர அறிவிப்பு ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஸோ வில்லிவாக்கம் அருள்மிகு அகஸ்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்களை நியமனம் செய்ய தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதர விவரங்கள் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் திருக்கோயில் அலுவலகத்திற்கு நேரில் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ அன்றைக்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். ஸோ இது பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அலுவலக நேரத்தில் நம்ம போயிட்டு திருக்கோயில் அலுவலகத்தில் நேராக போயிட்டு கூட தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன வேகன்சிஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுயம்பாகி அப்படின்ற பதவி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஒன்று. இதற்கான சா பே மேட்ரிக்ஸ் ஃபோர்டீன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் உங்களுக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் இதற்கான அந்த ஊதிய ஏற்ற முறை. ஸோ இந்த பதவிக்கு என்ன தகுதி இருந்தால் விண்ணப்பிக்கலாம். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கங்களின்படி நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். திருக்கோயிலின் பூஜை மற்றும் திருவிழாக்கள் பற்றிய விவரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்கான நெய்வேத்திய பிரசாதம் தயாரிக்கிறதுக்கான முறை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி திருவிழாக்கள் பற்றிய விவரங்கள். ஸோ அந்த கோயிலில் நீங்கள் பணியில் இருக்கிறதுனால அந்த கோயில் பற்றின அந்த திருவிழா பற்றின தகவலெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மின் பணியாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இதுக்கான பே மேட்ரிக்ஸ் வந்து பதிமூணு பன்னெண்டாயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை. ஸோ ஓகே, இதுதான் இந்த இதற்கான இந்த மாத சம்பளமாக உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ இதுக்கு வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திடம் மின் வாரிய தொழில் துறை பயிற்சி, அதான் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மின்சார உரிமம் மின்சார உரிம வாரியத்தால் வழங்கப்பட்ட பி சான்றிதழ் பெற்றவராக இருத்தல் வேண்டும். ஸோ ஐடிஐ முடிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து மின்சார உரிம வாரியத்திலிருந்து பி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த பதவி பகல் காவலர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இந்த பதவிக்கு பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரை மாத சம்பளம். இவங்களுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ குறைந்தபட்சமாக நீங்கள் வந்து எயித்து அல்லது நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் கூட இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகே, அடுத்த பதவி திருவழகு, நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இந்த பதவிக்கு பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரை. ஸோ இந்த பதவிக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ குறை குறைந்தபட்சம் நீங்கள் எயித்து டென்த்து படிச்சிருக்கீங்க அல்லது எனக்கு தமிழ் எழுத படிக்க தான் தெரியும் அப்படின்னா கூட இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறக்கான முக்கியமான தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். ஸோ இந்த வேலைக்கு வந்து குறைந்தபட்சமாக எயிட்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அதிகபட்சமாக நாற்பத்தைந்து வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்ப படிவம் திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் நேரில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்து சமய அறநிலையத்துறை W W W dot T N H R C dot G O V dot I N என்ற முன என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த அதாவது அந்த திருக்கோயிலுடைய அலுவலகத்தில் போயிட்டு நேரில் போய் அந்த அப்ளிகேஷன்ஸ் வாங்கிக்கலாம், அல்லது ஆன்லைன்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இதுதான் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். ஸோ அந்த விண்ணப்ப படிவமும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே இருக்குது. இது நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணலாம். இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ விண்ணப்பிக்கப்படும் பதவியின் பெயர், ஸோ என்ன பதவி விண்ணப்பிக்கிறீங்க, விண்ணப்பதாரருடைய பெயர், விண்ணப்பதாரருடைய தந்தை பெயர், நிரந்தர முகவரி. ஸோ இது மாதிரி உங்களுடைய அடிப்படை தகவல் எல்லாத்தையும் தெளிவாக குறிப்பிடணும். அதேமாதிரி விண்ணப்பதாரருடைய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், அது வந்து நீங்கள் வந்து ரீசெண்டாக எடுத்ததை வந்து அந்த ரைட் சைடில் ஒரு காலம் இருக்குது, அதில் நீங்கள் ஒட்டிடுங்க. ஸோ உங்களுடைய கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த மதத்தை சார்ந்தவரா, எந்த எந்த சமயம், என்ன சமயத்தை சார்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. ஓகே, மதம், ம மத மாற்ற மதச்சான்று நகல், சாதி மதச்சான்று நகல். ஸோ நீங்கள் வந்து என்ன மதத்தை சார்ந்தவர், என்ன கம்யூனிட்டி, அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய பிறந்த தேதி, கல்வி தகுதி, இதர தகுதிகள். ஓகே, தகுதி சான்றிதழ் இணைக்கப்படும். ஸோ உங்களுக்கு என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணணும். மேற்படி பணிக்கான முன் அனுபவம் இருப்பின் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஸோ இதற்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்று அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து. ஸோ உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிட்டிருந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவச் சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஒன்று நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மேலே கூறப்பட்ட வரிசை எண் ஒன்று முதல் பத்து வரையிலான விவரங்கள் அனைத்தும் உண்மையானவை என்றும் நான் இந்து மதத்தை சார்ந்தவன் என்றும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். ஸோ இந்த வேலைக்கு வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான அந்த ஒரு ஒப்புதல் வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கு கீழே வந்து விண்ணப்பதாரர் வந்து கையொப்பம் பண்ணணும். நாள், இடம், ஸோ எந்த தேதியில் எந்த இடத்துல கையொப்பம் பண்ணுறீங்க அப்படின்ற அந்த தகவலை குறிப்பிட்டுருங்க. இணைப்பு, கல்வி தகுதி சான்றிதழ் நகல், டிசி மார்க் ஷீட்டு அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நகல் அட்டாச் பண்ணிங்கன்னா போதும் அப்ளிகேஷனில்.
சாதி சான்று நகல் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டது. குடும்ப அட்டை நகல், உங்களுடைய ஃபேமிலி கார்டு அதற்கான ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடுங்க. முன்னுரிமைக்கான சான்று, ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் எதாவது இருந்து அப்படின்னா அதனுடைய நகல் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. ஆதார் அட்டை நகல், ஓகே. வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல், சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தி ஐந்துக்கான தபால் தலையுடன் கூடிய ஒரு உரை. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இது கீழே வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நிபந்தனைகளை முழுமையாக படித்து பார்த்துருங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதில் போய்ட்டு இந்த முழுமையான அப்ளிகேஷனு, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதி முன்னால் அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து ஐடிஐ அல்லது தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.